Mirudhu Fabrics. Mirudhu Fabricsல இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் மல்மல் காட்டன் சாரீஸ் தான், வித் ப்ளவுஸோட வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு சாரியாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்குது. ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியான சாரீ. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ நல்ல ஒரு ஸ்கை ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி பேட்டர்னில் இந்த மாதிரி பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியான சாரீ. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அழகான பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ அழகான ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெட்டில் வந்து இந்த மாதிரி சேம் கலர்லேயே இந்த மாதிரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனில் கொடுத்துருக்காங்க, பிளைன் ரெட்டில். ரொம்ப ப்ரிட்டியான சாரீ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ப்ரிட்டியான எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லோவில் இருக்கிற சாரீ. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சேம் எல்லோ, அது வந்து கொஞ்சம் லைட் எல்லோ, இது கொஞ்சம் டார்க்கான எல்லோவில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த ரெட் கலரில் லைட்டாக இந்த ஒர்க் மாதிரி குட்டி குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் சேம் ப்ளவுஸ் தான். இந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. ரொம்ப அழகான மைல்டு, ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் மைல்டாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் கலரில் இருக்கிற சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் டார்க் ப்ளூவில் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதில் பிங்க் கலரில் லைட்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி ரொம்ப அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செம்மையான ஒரு பிங்க் கலர் தான் பார்க்க போகிறோம். பிங்க் கலருக்கு பிளைன் பிங்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற சாரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு எல்லோவில் கொடுத்துருக்காங்க. அடிக்கிற எல்லோன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இல்லாமல் மைல்டான எல்லோவில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணி நம்ம மிருது ஃபேப்ரிக்ஸில் புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.